அப்ப என் லைஃப்ல நான் போயிட்டு இருக்கிற ட்ராக்ல நான் அடிமைத்தனத்துக்குள்ள போறேனாலே நான் Alert ஆயிரணும். என்னால ஏன் ஆண்டவரை விலகி, நேத்தெல்லாம் விலகி ஓடுனேப்பா, போன வருஷம்லாம் விலகி ஓடுனேப்பா, இப்போ சிம்சோனை போல அதை பீறி போட்டதை ஒன்னும் போய் பார்த்துட்டு வாரேன். சிம்சோன் தேன் சாப்பிட போனானா பார்க்க போனானா? பார்க்க தான் போனான். இதான் பார்க்க, சும்மா தான் பார்க்கிறேன் அப்படிமா. சும்மா பார்க்க போன இடத்துல ஆமென். சிலர் டேஸ்ட் பார்க்கன்னு மொத்தத்தையும் காலி பண்ணுவாங்க லைட்டா. அவன் பீறி போட்டது, அவன் நஸ்ரேய விரதம் உள்ளவன், பீருண்டு செத்து கிடக்கிறதுல இருந்து அவன் கை வைக்க கூடாது. அதை அவன் மேல இருக்கிற அபிஷேகம் வேற, அவன் மேல இருக்கிற அழைப்பு வேற. இவன் வேதம் சொல்லுகிறது அவன் வழி விலகி. இனி நியாயாதிபதிகள் பதினான்கு எட்டு ஒன்பதுல நீங்க பாத்தீங்கன்னா, அவன் அந்த சிங்கத்தை பார்க்கிறதுக்காக, சிங்கத்தை எட்டாவது வசனம், சிங்கத்தின் உடலை பார்க்கிறதற்கு வழி விலகி போனான் அப்படின்னு இருக்கு. ட்ராக் மாறுறான். நிறைய விட்டு விட்டு விட்ட காரியம், வேண்டான்னு விட்ட காரியம் நம்ம நினைவுல வந்து, ஏன் நீ அதை விட்ட, அது பார்க்கறதுனால என்ன தப்பு, நீ நீ உயிரோடு இருக்கும் போதே அது கூட ஃபைட் பண்ணி ஜெயித்தவன், அது செத்து போச்சு, இனி பார்க்கறதுனால பார்த்தா என்ன, பார்க்கலனா என்ன, இப்படிதான் கொண்டு வரும். அப்படி ஒரு ஏவுதல் வரும். உடனே சொல்லுவோம், நான் சும்மா ஒன்னும் பார்க்கல, நான் ஏவுதல்ல தான், இந்த படம் நல்ல படமா இருக்குமோ என்று நான் அப்படி ஏவுதல்ல வந்து உக்காந்தேன். ஏவுனவெல்லாம் யாரு தெரியுமா? ஏவாளையே ஏவுனவன். அவன் தான் வந்து ஏவி ஏவி கொண்டு போறான். ஏவி ஏவி கொண்டு போய் நம்மளை நிறுத்தி பாவி பாவின்னு கத்த வைப்பான். இதுதான் அவனுடைய தந்திரம். எனக்கு ஒரு ஏவுதல் உண்டாச்சு. அந்த ஏவுதல் எங்கிருந்து உண்டாச்சு? அடிமைத்தனத்துக்கு போக விட மாட்டார். மூன்றாவது, கிறிஸ்துவுக்கு நேராக தான் நடத்துவார். எவர்கள் தேவ ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவங்கள அவங்களுடைய போக்கஸ், அவங்க எங்கிருந்து பார்த்தாலும் அவங்களுக்கு இந்த கலங்கரை விளக்கு தெரியும். இதுதான் தேவ ஆவியினால் ஒருத்தங்க நடத்தப்படுறாங்கன்னா, அவங்க வனாந்திரத்துல இருந்தாலும் ஏழு மடங்கு அக்கினியில இருந்தாலும் அவங்களுக்கு தேவனோடு உள்ள அந்த தொடர்பு இருந்துட்டே இருக்கும். தொடர்பு துண்டிக்கப்படவே துண்டிக்கப்படாது. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எங்க இருந்தாலும் எரிதியில் வீணாலும் அவிடே ஞானேகனல்ல வீழுന്നത് என் இயேசுவின்.
சமுத்திரம் நிறைய நாளா நட்சத்திரம் இல்ல, ஒண்ணுமே இல்ல. ஆனா பவுலுக்கு தேவனுடைய உள்ள கான்டாக்ட் இருந்துட்டே இருந்து, பரலோக சிக்னல் கிடைச்சிட்டே இருக்கு. சிக்னல் கிடைச்சிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதான் கிறிஸ்துவுக்கு நேராக ஆவியானவரால் ஒருத்தங்க நடத்தப்படுறாங்கன்னா அது பத்மு தீவுல இருந்தாலும் அவங்களுக்கு அந்த சிக்னல் கிடைக்கும். இன்னைக்கு சர்ச்சுக்குள்ள இருந்தே நமக்கு சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது இல்ல? இங்க இருந்து எவ்வளவு வார்த்தை பேசினாலும் எல்லாருக்குள்ள போகுதான் கேட்டா கண்டிப்பா சொல்லுவேன் இல்ல இல்ல. பக்கத்துல ரைட்ல ரெண்டு பேர், லெப்ட்ல ரெண்டு பேர் கை தட்டினா நம்ம தட்டணும். தட்டலன்னா நம்மள எல்லாரும் என்ன பார்ப்பாங்க? வசனம் ஒண்ணும் புரியல பாரு. அதனால என்ன பண்ணுவோம், நம்மளும் இப்படி தட்டுறவங்களும் இருக்கலாம். உங்களை சொல்லல, உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா ஆ அவ்வளவுதான். ஆமா, இன்னைக்கு ஆண்டவர் என்கிட்ட பேசுறாரு, எங்க என்னதான் நான் சொல்லிட்டு இருக்கிறாரு. எஸ், என் ட்ராக். சி, இது இது புரியணும். ஆமா, இந்த வசனத்தை இந்த ஏசாயா அறுபத்தி மூணு பதினு பதினேழு நீங்க போய் படிச்சிருங்க, ஜெபம் பண்ணுங்க ஆண்டவர்கிட்ட. நான் கேட்டுட்டேன் ஆண்டவர்கிட்ட. ஆமா, எழுதி வச்சிருக்கிறார்ல. ஆமா, என்ன ஏன் விட்டீங்க, என்ன ஏன் விட்டீங்க, அவ்வளவுதான். இப்படி எல்லாம் கேட்கல. சில காரியத்துல ஆண்டவர்கிட்ட கேட்டு, என்ன ஏன் விட்டீங்க, என்ன ஏன் அப்படி விட்டீங்க, என்ன ஏன் விட்டீங்க. நான் என்ன சொல்றது தெரியுமா, என்ன விட்டீங்கன்னு வைங்களேன், என்கிட்ட என்னெல்லாம் நன்மையா இருக்குதோ அது எல்லாமே இல்லாம ஆயிரும்ப்பா. நான் உங்க பிடியில நிக்கிறேன்ப்பா, உங்க தயவுல நிக்கிறேன்ப்பா, உங்க கிருபையில நிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இவ இவனை விட்டுறலாம் அப்படிலாம் விட்டுறாதீங்கப்பா. இவனை பத்து வருஷமா நான் பிடிச்சிட்டேன், இப்ப நிப்பான் அப்படிலாம் நிக்க முடியாதுப்பா. என்னை விட்டு பாருங்க, எனக்கு எங்க போவேன்னு தெரியாது. வேஷமாக அலைந்தேன் ஐயா, வேதம் அறிந்தும் துணிந்தேன் ஐயா, விதவிதமாய் பாவம் செய்து விரக்தியோடு வாழ்ந்து வந்தே, விதவிதமாய் பாவம் செய்து விரக்தியோடு. ஆமென். சிலுவை நாதா, சிலுவை நாதா, திரும்பி பார். அப்படியே கைகளை உயர்த்தி ஒரு வார்த்தை, என்ன விட்டுறாதீங்கப்பான்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன விட்டுறாதீங்கப்பா, என்ன விட்டுறாதீங்கப்பா.
ஆமென். எந்த அனுபவம் வேணும்? முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்ன நெருக்கி உம்முடைய கரத்தை என் மேல் அப்படி வைங்க. நான் அதாவது கர்த்தருடைய கரம் நம்ம மேல இருந்தா நம்ம ட்ராக் மாறினா அது நமக்கு ரொம்ப ஹெவியா இருக்கும். நம்ம ட்ராக்ல நின்னா அது ரொம்ப அது ரொம்ப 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 டேஸ்டா இருக்கும். ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா, ஆமென். அப்படியே நம்ம சோர்ந்து இருக்கும்போது ஒருத்தங்க அப்படியே நம்ம தலைய அப்படியே சாஃப்டா தடவி தந்தா எப்படி இருக்கும்? சில தடவைனா இருக்க முடியலாம் போயிடும். அப்படியே சாஃப்டா. சரி, நம்ம ட்ராக்ல நின்னா அவர் கை நம்ம மேல அது ரொம்ப ரொம்ப ஐயோ எடுத்துறாதீங்க எடுத்துறாதீங்க அப்படின்னு இருக்கும். ஆனா ட்ராக் மாறினா ரொம்ப ஹெவி. அதனாலதான் தாவீது சொல்றாரு, ஆண்டு உம்முடைய கை என் மேல எப்படி இருந்துச்சு தெரியுமா? பாரமா இருந்துச்சு. அவன் நான் ட்ராக் மாறுறேன்னு அர்த்தம். ட்ராக் மாறிட்டேன் உடனே தான் ஆமே நான் நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிக்கையிட்டேன். ஆண்டவர் இப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் சொல்லிட்டு தான் கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். கிறிஸ்துவுக்கு நேரம் நமக்கு எங்க இருந்தாலும் நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துலயும் உங்களுக்கு அந்த கான்டாக்ட் இருக்கும் ஆண்டவரோட. தேவ நடத்துதல் இல்லைன்னா நம்ம சர்ச்சில் வந்திருந்தாலும் நம்மளால ஆராதனையிலையும் கனெக்ட் ஆக முடியாது, செய்தியில கனெக்ட் ஆக முடியாது. உடனே நம்ம சொல்லுவோம், இன்னைக்கு ஆராதனை சரியில்லை, இன்னைக்கு பாஸ்டருக்கு வரம் இல்லை, உங்களுக்கு உரம் இல்லை. அதுதான், அதை நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டோம். இன்னைக்கு இவர் சரியில்லை, அவர் சரியில்லை. நான் நானும் இப்படிதான் ஒரு மீட்டிங்ல சொல்லிட்டு இருந்தேன். அப்பதான் ஆண்டவர் வந்து அதை நான் பல முறை சொல்லி இருக்கிறேன், ஆண்டவர் ஒருத்தங்களை மன்னிக்காத மேட்ரு என் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து அந்த மீட்டிங்ல மன்னிக்க வச்சு தேவ பிரசனத்தை அனுபவிக்க வைத்தார். ஹல்லேலூயா. கனெக்ட் ஆக முடியுதுன்னா நீங்க சரியா உங்களை உங்க கூட பேசுறாரா? எங்க ஆமா டைம் ஆயிட்டு சொல்லிக்கிறேன். அவன் நீங்க யாரும் நான் கிளாக்க பார்க்கல, நான் திரும்ப முடியாது எங்க பார்க்கறதுக்கு. ஆமே ஹல்லேலூயா. கேரீத் ஆற்றண்டையில இருக்கிறான், கர்த்தருடைய வார்த்தை உண்டானது. சாரிபாத் வீட்டுல இருக்கிறான், கர்த்தருடைய வார்த்தை உண்டு. இப்படிதான் வார்த்தை உண்டானது. அதாவது அந்த கான்டாக்ட் இருந்துட்டே இருக்கும், அந்த தொடர்பு. உங்க லைஃப்ல இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு இல்லை, நான் தேவனால் நடத்தப்படுகிறேனா இல்லை என்பதை அறிய அந்த தெய்வீக தொடர்பு உங்களுக்கு இருக்குதா? பயப்படாதீங்க, நீங்க நீங்க மடிந்து போக மாட்டீங்க. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள. ஹல்லேலூயா. ஒன்னு ரெண்டு வருஷம் இல்ல, நாற்பது வருஷம் வனாந்திரத்துல இருந்தாங்க. நாற்பது வருஷமும் மன்னாவை கொடுக்கிறார்.
நாற்பது வருஷம் மன்னாவை கொடுக்கிறார். அது ஃபைனலா கானான்ல கால் வைக்கிறாங்க, அந்த மன்னா நிக்குது. வேற எங்க மன்னா நின்றிருந்தாலும் நம்ம நின்றுப்போம். ஹல்லேலூயா. இன்னொரு காரியத்தை கூட, ரெண்டு காரியத்தை கூட இதுல சொல்லிட்டு நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல செய்தியை முடிக்கிறேன். ஆமா, அடுத்ததாக தேவ சமாதானம் ஆட்கொள்ளும். யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள்ல ஆண்டவர் சொல்லுவார், என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் அப்படிம்பார். இருபத்தி ஏழாவது வசனம், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போறேன். அந்த அவர் வைத்து போன சமாதானம் தான் பரிசுத்த ஆவியானவர். அப்ப தேவ ஆவியினால ஒருத்தங்க நடத்தப்படும் போது அவங்க மனசுல என்ன இருக்கும் தெரியுமா? ஒரு சமா ஒரு ஒரு சமாதானம் இருக்கும். ஒரு பாருங்க, பழைய ஏற்பாட்டுல ஆபிரகாம் ஆகட்டும், புதிய ஏற்பாட்டுல பவுல் ஆகட்டும், பவுல்கிட்ட கர்த்தர் சொல்லிடுவார்ல, ஒரு பட்டணத்தில் விழ வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அந்த விழுகையில தான் பவுல் கையில என்ன கத்துச்சு? பவுல் பதறினாரா? இல்ல, வெளியே பாம்பு கொத்திட்டு இருக்கு, உள்ளத்துல ஒரு சமாதானம். ஏன்னா இது கர்த்தர் அனுமதித்த பாதை, பிரச்சனை இல்லை இல்ல. மோரியா மலைக்கு ஈசாக்க கூட்டிட்டு போறார் ஆபிரகாம். பையன் கேட்கறான், அப்பா பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்க? ஆபிரகாம் பதறினாரா? அது அது வந்து மகனே, அதாவது அது நான் என்ன சொல்லணும்னா இப்படி ஹீப்ருல ஒன்னும் பதறல. இன்னைக்கு நம்ம பதறி என்ன சொல்றோன்னே கர்த்தர் பார்த்துக்குள்ள வா. ஓ, எவ்வளவு பெரிய ரிஸ்கான ட்ராக் இது, எவ்வளவு பெரிய ரிஸ்கான ட்ராக் இது. ஆனா தேவன் நடத்துறாரா, ஒரு சமாதானம் இருக்கும். யோபு வாழ்க்கையில எல்லாம் நஷ்டமானது, ஆனா ஒரு சமாதானம் இருந்துச்சு. அதனாலதான் சொல்றேன், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், நான் போகும் வழியை. ஒரு தேவ நடத்துதலை புரிந்து இல்லைன்னு வைங்களேன், நம்ம என்ன பண்ணாலும் நமக்குள்ள என்ன இருக்காது தெரியுமா? ஒரு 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 அங்கலாய்ப்பு இருந்துட்டே இருக்கும். ஆண்டவர் இது தேவன் நடத்தும் ஒரு சமாதானம். அக்கறைக்கு போவோம் வாருங்கன்னு சொல்லி படகுல ஏறி பின்னாடி படுத்து தூங்கிட்டார். கடல் கொந்தளிக்குது. இயேசு எவ்வளவு நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறார் பாருங்க. இதுதாங்க தேவ நடத்துதல். கொந்தளிப்பு இருக்காதுன்னு கிடையாது, பிரச்சனைகள் எல்லாம் எழும்பதான் செய்யும், ஆனா ஒரு சமாதானம் இருக்கும். ஐந்தாவது, ஆமென், கிருபையை காண வைப்பார். அப்போஸ்தலர் பதினொன்று அதனுடைய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை வாசிக்கலாம் வேகமாய்.
எருசலேமில் உள்ள சபையார் இந்த காரியங்களை குறித்து கேள்விப்பட்ட போது அந்தியோகியா வரைக்கும் போகும்படிக்கு பர்னபாவை அனுப்பினார்கள்.
ம் ம் இப்போ அவங்க அனுப்புறாங்க. இப்ப இது தேவனுடைய நடத்துதலா இல்லையா என்பதை அறிய அடுத்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அவன் போய் சேர்ந்து தேவனுடைய கிருபையை கண்டபோது, அதாவது போற இடத்துல அவன் என்ன பார்க்கறான்னா ஒரு ஃபேவர் அவனுக்கு இருந்துட்டே இருக்கும்.
அவன் போய் சேர்ந்து தேவனுடைய கிருபையை கண்டபோது.
யோசேப்பை பாருங்க, யோசேப்பை கர்த்தர் நடத்துகிறார் பாருங்க. எல்லாரும் கொலை செய்யணும்னு நினைக்கும் போது ரூபன் சொல்ற, அவனை என்ன செய்ய வேண்டாம், ஒரு ஒரு ஃபேவர் இருக்கு பாத்தீங்களா. எல்லா குழியில தூக்கி போட்டதுக்கு அப்புறம் யூதா சொல்றான், இவனை எது குழியில போட்டு இவனை நம்ம விட்டுலாம், ஒரு ஃபேவர் அங்க கிடைக்குது பாருங்க. சிறைச்சாலையில தூக்கி போட்டதும் சிறைச்சாலை தலைவனுடைய கண்கள்ல தய கிடைக்குது. போற இடத்துல எல்லாம் பிரச்சனையா இருக்கு, ஆனா அது நடுவுல என்ன கிடைத்து கொண்டிருக்கு தெரியுமா? ஆஹ், கர்த்தர் என்னை நடத்துறார்.
கர்த்தரால் நடத்தப்படுகிறவனுக்கு எது அடைக்கப்படாது தெரியுமா? கிருபை அடைக்கப்படாது. ஒரு ஃபேவர். எத்தனை பேர் உங்களுக்கு எதிராக வந்தாலும் ஒரு ஃபேவர் இருக்கும், ஒரு அனுகூலம் இருக்கும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நடத்துதல் நமக்கு தேவை. ஆமென். இந்த இதுக்கு இதுக்கு மாறானது எல்லாமே டவுட். இதுக்கு மாறானது எல்லாமே டவுட். தேவ நடத்துதலின்படி நீ இருந்தா, கர்த்தருடைய வார்த்தையை நம்புனா, கர்த்தரை நம்பி விதைத்தான். ஆமா, வேதம் சொல்லுகிறது, விதைக்கிறவனுக்கு விதைய கொடுக்கிறது யாரு? இப்போ ஈசா கையில என்ன இருக்கு? விதை இருக்கு. என் கையில விதையை கொடுத்துட்டாருன்னா என்னை விதைக்க வைக்க தான் கொடுத்திருக்கிறார். நான் விதையை எப்படி வச்சுட்டு விதைக்காம இப்ப கர்த்தர் முளைக்க பண்ணுவார், இப்ப முளைக்க பண்ணுவார், இப்ப பாரு முளைக்கும் முளைக்கும். ஆமென். கர்த்தரை நம்பி நன்மை செய். கர்த்தர் கையில விதையை கொடுத்துட்டார்ல, அதுக்கப்புறம் ஏன் வச்சிட்டு இருக்கிறோம்? அவர் விதைக்கிறவனுக்கு அப்ப விதையை கொடுக்கிறது யாரதான்? கர்த்தர் ஒரு கிருபையை கொடுக்கிறார், கர்த்தர் ஒரு ஞானத்தை கொடுக்கிறார், கர்த்தர் ஒரு டோரை நமக்கு முன்னாடி ஓபன் பண்றார். கால் எடுத்து வைக்கணும். அது காலம் முடியட்டும், இப்படி முடியட்டும். நம்ம இல்லைன்னா நான் இப்படி இருந்துட்டு இருப்பேன், வேலை ஆஃபர் என் தலையில பொத்து விழும், நான் உடனே இப்படி தொடச்சிட்டு பார்ப்பேன், நீங்க தான் கலெக்டர். நம்ம இப்படி பார்த்துட்டு இருக்கிறோம். இல்ல, கையில கர்த்தர் வந்து விதையை கொடுத்துட்டார். விதைக்கிறவனுக்கு விதையை கொடுத்துட்டார், புசிக்கிறதுக்கு அடுத்து என்ன தருவார்? அப்ப நான் என்ன செய்யணும்? விதைக்கணும். அத கர்த்தர் கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறார் உங்களுக்கு, அதை வச்சு நீங்க கர்த்தர் தந்த வார்த்தையை பிடிங்க. ஆமா, இன்னொரு வார்த்தை கூட இதை சொல்லாம இருக்க முடியாது, என்னை பலப்படுத்தின வார்த்தை. அதாவது எனக்கு தானியம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கும்போது கர்த்தர் ஈசாக்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவார்? இந்த தேசத்தை தருவேன் பார். நான் சாப்பாடு தருவீங்களா கேட்டேன். சி, ஆண்டவருடைய வார்த்தை இப்படிதான் இருக்கும். ஆபிரகாம் என்ன கேட்பார் தெரியுமா? எனக்கு என்ன ஆபிரகாம் எனக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லும் போது ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? உன் பிள்ளை ஸ்டாரா இருப்பாங்கிறார். இதுதான் ஆண்டவர். ஆண்டவர் எனக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லும் போது உன் பிள்ளை எப்படி இருப்பான்னு சொல்லுகிறவர். எனக்கு இந்த தேசத்துல ஆகாரம் கிடைக்குமான்னு சொல்லும் போது உனக்கு இந்த தேசத்தையே தருவேன் என்று சொல்லுகிறவர். ஆமே, உன் பிள்ளை ஸ்டாரா இருப்பான் அப்படிங்கிறார். நட்சத்திரத்தை பாரு, இவ்வண்ணமாய். என்ன ஆண்டவரே, ஆமா, கிறிஸ்துமஸ் கூட ஸ்டார் போட முடியாம இருக்கிறோம். ஆமா, எனக்கு என் பிள்ளை, எனக்கு பிள்ளை இல்லை, உன் பிள்ளை ஸ்டாரா இருக்க போறாமா, நீ அப்படி பாரு, ஓ என் பிள்ளை ஸ்டாரா. ஆண்டவருடைய பார்வையை பாருங்க. Thank you Holy Spirit. இப்படிப்பட்ட தேவன் வார்த்தையை வச்சு வார்த்தை தந்தவரை பார்க்காதீங்க, வார்த்தை தந்தவரை வைத்து வார்த்தையை பாருங்க. வானமும் பூமியும் ஒளிந்தாலும் இந்த வார்த்தை நிறைவேறும். காரணம் அவர் மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
ஆமென். நம்பி கையில ஏதோ ஒண்ணு கொடுத்திருக்கிறார் உங்களுக்கு. ஏதோ ஒண்ணு தரலையா, வெயிட் பண்ணுங்க, தர தர வெயிட் பண்ணுங்க. தந்ததுக்கு அப்புறம் இனி இந்த விதை அப்படியே முளைக்கணும், அப்படியே முளைக்கும். இப்படிதான் ஒருத்தன் வெள்ளத்துல மாட்டி நடுவுல நிக்கிறான், ஒரு கல்லு துண்டுல ஏறி அப்படியே நின்னுட்டு இருக்கும்போது, ஆண்டவரே என்ன காப்பாற்றுங்க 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 காப்பாற்றுங்கன்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வழியா ஒருத்தன் போட்ல வரான். போட்ல வந்து, ஆ தம்பி தம்பி ஏன் இங்க நிக்கிறீங்க, வாங்க போட்ல ஏறுங்க, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது, தள்ளி போ, நான் ஆண்டவர் வந்து காப்பாத்த இருக்கேன், தள்ளி போ அப்படி சொல்றா. திருப்பி இன்னொருத்தன் இப்படி மூணு பேரும் வந்து போனாங்களாம். மூணு பேரும் வரல. கடைசியில் ஆண்டவர் வந்தோடனே வரக்கூடிய டைம் என்ன ஆண்டவர்னு சொல்லும் போது, ஆண்டவரை காப்பாத்துங்க, உன்னை கொல்றதுக்கு வந்தேன், நான் மூணு முறை வாங்கிட்டு நான் போட்டு அனுப்புனேன், அப்ப நீ இப்போ வரும், ஆண்டவர் அப்போ வருவா. விதைக்கிறதுக்கு விதைய தந்தாச்சு இல்ல, செயல்படு. ஈசாக்கு கையில என்ன இருக்கு? விதைக்கிறதுக்கு விதையை கொடுக்கிறது யாரு? கர்த்தர். விதைக்கிறதுக்கு விதையை தந்தவர் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தை தருவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பத்து, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். அப்ப ஃபர்ஸ்ட் அந்த விதையை கேளுங்க, அந்த ஆரம்பத்தை கேளுங்க. கர்த்தர் தருவார். ஒரு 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 ஆரம்பம் ஆரம்பம் எப்படிதான் இருக்கும் தெரியுமா? அற்பமா தான் இருக்கும். விதை எப்படி கண்ணுக்கே தெரியாதுங்க. இந்த விதையெல்லாம் கொண்டு வருவாங்க பாருங்க, பேப்பர்ல சுருட்டி. இது நாளைக்கு பெரிய மரமா நிக்கும். அந்த மரத்தை பேப்பர் வச்சு கவர். சி, ஆரம்பம் எப்படிதான் இருக்கும்? ஆனா கர்த்தரை நம்பு. உன் கையில ஒரு விதவையை கொடுத்திருக்கிறார்ல, ஸ்டார்ட் பண்ணு. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் வர வர விருத்தி அடை. சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுந்து நிக்கலாமா?